அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 18-08-2024 ஞாயிற்றுக்கிழமை. குரோதி வருடம் ஆவணி மாதம் 2ஆம் நாள். வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு 3:05 மணி வரை, பிறகு பௌர்ணமி. உத்திராட்ட நட்சத்திரம் பகல் 8:10 மணி வரை, பிறகு திருவோணம். யோகம் அமிர்த யோகம். இன்று நடராஜர் அபிஷேகம், திருவோண விரதம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பின்பு 1:30 தொடக்கம் 2 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 தொடக்கம் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி தொடக்கம் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று விஷ்ணு பூஜை செய்ய, வெளிநாடு பயணம் செல்ல, புதிய நீர் ஆதாரங்கள் அமைக்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நடராஜரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.